நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு தாண்டாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அல்லது போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருந்தாலும் இதற்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயிலை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் ஒப்பந்த அடிப்படையில் சமூக பணியாளர் பதவிக்கு தான் அவங்க வந்து தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கிறாங்க. ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் மற்றும் விளக்க குறிப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா கீழே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு முப்பது மணிக்குள்ளால் அவங்களுக்கு கிடைக்கும்படியாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே கீழேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட். அது கீழே பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Name of the post social worker, ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா graduate or post graduate ten plus two plus three பேட்டர்னில் எனி டிசிப்ளின் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் graduate preferably in B A in social work, sociology, social sciences இருந்துச்சுனாலிக்கோ அதுக்கு வந்து ப்ரிஃபரபிள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அண்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அதுவும் ஆட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா two years experience இந்த ஃபீல்ட் ஆஃப் சைல்டு ரிலேட்டட் ஒர்க்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். ஓகேவா? ஏஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் அடங்கிய பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.